சொல்லான்ட்டு நான் சொல்ல வேணான்ட்டு இருந்தேன். நான் வந்து இப்போ வர எம்பி எலெக்ஷனில் நிற்பேன். நான்
ஓகே, இப்போ வந்து இவன் என்னன்னா மற்றவங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி இப்போ என்னையும் இரிட்டேட் பண்ணுறான்.
இரிட்டேட்டிங் பண்ணலைங்க. நான் எம்பி எலெக்ஷனில் நிற்பேன். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்களே, நான் உண்மையாக தான் சொல்லுவேன்.
உன்னை நம்பி எப்படா ஓட்டு போடுறது? நீ இந்த மாதிரி விளையாட்டுத்தனமும் ப்ராங்க் பண்ணி சுற்றின்னு இருந்தீன்னா என்னன்னு காத்து கருப்பு கலை இல்லை.
நான் அதுக்குள்ளே பேரை மாற்றிடுவானே, அதுக்குள்ளே நான் பேரை மாற்றிடுவேன். இப்போ எம்பி எலெக்ஷனுக்கு இன்னும் எத்தனை மாதம் இருக்குது?
என்னென்ன என்னென்ன
அஞ்சு மாதம் இருக்குது எம்பி எலெக்ஷனுக்கு.
இந்த அஞ்சு மாசத்துக்குள்ள நீ பேரை மாத்தி
பேரை மாற்றுறதுக்கு எனக்கு அஞ்சு மாதம் கூட தேவையில்லை, எனக்கு ஒரு மாதம் போதும்.
ம்
ஒரு மாதம் மாதிரி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி அப்படியே எப்படி சொல்கிறதுனா, குப்பை தொட்டியில் அப்படியே நானே இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, நானே ஒரு குப்பை தொட்டியில் பொது இடத்துல வந்து நானே குப்பையை போட்டு அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து அந்த குப்பையை எடுத்து போயிட்டு குப்பை தொட்டியில் போடுற மாதிரி அது எடிட் பண்ணி நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன்.
சப்பாஷ், கரெக்ட் கரெக்ட், இதுதான் பண்றாங்க. அதுதான் ராஜா, இப்ப நீ என்ன சொல்ல வர அதான் பண்றாங்க. இப்ப இந்த எம்பி எலெக்ஷனுக்கு வர்றவங்க அவங்க இவங்க எல்லாம்
அப்படி சொல்ல வரல, நான் சிம் நான் வந்து நல்லவனாகிறதுக்கு நான் கிரியேட் பண்ணுவேன்.
ஏன் அந்த அந்த குப்பை தொட்டியில நீயே படுத்துக்கோ. ஏன் உன்னையே யாராவது எடுத்து பொறுக்கி வந்து இவனை வந்து ஒரு சிலையாக்கி இவனை படிக்க வைக்கலாம்னு சொல்றோம், இல்லை இவனை வந்து இவனை எம்பி ஆக்கலாம் அப்படின்னு குப்பை தொட்டில நீயே படுத்துக்கடையேன்.
நான் இங்கே பாருங்க, நான் அப்படி இல்லை,
எவன்டா சொன்னா நீங்க வந்து குப்பை தொட்டி நீங்களே போடுவீங்க, குப்பை நீங்களே கிளீன் பண்ணுவீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க கவர்மெண்ட்டை?
நான் வீடியோவுக்கு சொல்றேன்.
விளையாட்டுக்கு வீடியோக்கு கீடியோக்கெல்லாம் கிடையாது, விளையாட்டுக்கு என்ன பேசணுமோ பேசு தம்பி, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்போ ஒரிஜினலா உண்மையா இந்த சேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து ஃபேக்கா வீடியோ எடுத்து போடுறாங்களா, எடிட்டிங் பண்ணி போடுறாங்களா?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய பேரை மாத்துறதுக்காக நான் அந்த விஷயத்தை பண்ணுவேங்கிறேன்.
உன் பேரை இப்ப மாத்துறா, இப்ப மாத்திரா இந்த செகண்ட் ஏ இல்லடா அஞ்சு மாசம் ஒரு மாசம்லாம் இல்ல, பேரை மாத்துறது உனக்கு ஈஸி தான்.
நான் மாற்றுவேன் மேடம். எனக்கு எனக்கு அஞ்சு மாசம் வேணாம்.
எம்பி ஆனா என்ன பேர் வைப்ப?
எம்பி ஆனாலும் எனக்கு அதே பேர் தான்.
இப்ப தடவை பேர் மாத்துறேன்னு.
பேர் மாத்திரம்னா கெட்ட பேரை வந்து நல்ல பேரை மாற்ற போறேன்.
அப்ப என்ன கெட்ட பேர்? அப்ப என்னது கெட்டது பண்ணிருக்க நீ?
என்னை இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஏன்பா
என்னை யாருக்கும் பிடிக்காது.
ஏன்டா இன்னொரு ஆம்பளை வெர்ஷன் ஆஃப் திவ்யா கள்ளச்சி மாதிரி பேசுறடா.
நான் எதுக்கு தான் பிறந்தங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் வந்து கண்டிப்பாக நான் எம்பி எலெக்ஷனில் நின்று நான் இந்த எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சு காட்டுறேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் இது வந்து இந்த விஷயத்த சொல்ல வேணாம், அது ஒரு மாதம் கிட்டத்தில் எம்பி எலெக்ஷன் வரும்போது சொல்லலான்ட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் என்னை என்னை வந்து ஒரு இன்சல்ட் பண்ணிட்டீங்க. இன்சல்ட் பண்ணிட்டு இப்போ வந்து என்னுடைய ஆதங்கம் ஆயிடுச்சு.
இம்சல்
நான் வந்து இங்கே பாருங்கள், நான் ஒரே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் மேடம். தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தி எட்டு தொகுதி இருக்குது எம்பி எலெக்ஷனுக்கு.
அப்படியாடா?
எத்தனை இருக்குங்க?
சரி சொல்லு.
நாற்பத்தி எட்டு தொகுதி இருக்குது. நாற்பத் இந்த தொகுதியில் எந்த இடத்த எந்த மாவட்டத்தில் என்ன நிறுத்தினாலும் சரி, தமிழ்நாட்டில் நான் நிற்பேன்.
ம், யார் நிறுத்துவாங்க?
நானே சொந்தமாக கட்சி ஆரம்பிப்பேன். இல்லைன்னா வந்து யா எந்த எந்த கட்சி கூடியாவது எனக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்கன்னா நான் அந்த கட்சியில் நான் சேர்ந்துருவேன்.
உன்னை யாரா கூப்பிட்டு எம்பி சீட் கொடுப்பாங்க?
கொடுக்கலாம், நான் தனியாக கட்சி ஆரம்பிப்பேன் மேடம். என்னால் முடியும்.
கட்சி ஆரம்பிப்ப, கட்சி பே- பேரு என்னன்னு?
எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது மேடம். நீங்கள் அடித்தட்டு மக்கள்னு சொல்லுவாங்கல்ல, சாமானியர்கள், சாமானியர்கள் முன்னேற்ற கழகம்.
சாமானியர்கள் முன்னேற்ற கழகம்.
ஆமாம், அதாவது சாமானிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சாமானிய முன்னேற்ற கழகம் அப்படின்னு நான் பேர் வச்சு நான் தனியாக கட்சி ஆரம்பிப்பேன்.
சரி, நல்லா இருக்கு. ஆ
அப்படி அதாவது எனக்கு வந்து கூட்டணியில் கூப்பிட்டாங்கன்னா நான் வந்து கட்சி ஆரம்பிக்க மாட்டேன். நான் வந்து ஒரு சீட்டு கொடுத்தா நான் போய் நின்றுவேன்.
இல்லை, கண்டிப்பா அதெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. நீ கட்சியே ஆரம்பி, நீ கட்சி ஆரம்பிக்கிறது தானே பெட்டர்.
கூப்பிடலன்னா நான் கட்சி ஆரம்பிச்சிருவேன் மேடம்.